Welcome to S T M vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சப்பாத்தி கல். இது சப்பாத்தி போடுற கல், முட்டை, மீன் பொரிக்கிறது. இதை வந்து ஒரு நாலு வருடமாக யூஸ் பண்ணுறோம். நம்ம இதை வந்து விளக்கிட்டு சும்மா நம்ம சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு விட்டுருவோம். இது அதுக்குன்னு ஒரு நல்ல பளிச்சுன்னு ஆக்குறதுக்கு நம்ம மெனக்கிறதில்ல. இன்றைக்கி சரி இதை வந்து கொஞ்சம் நல்லா இதாக ஆக்குவோம். ரொம்ப பிசு பிசுப்பாக அந்த இதுலலாம் ஒட்டி போய் இந்த மசாலாலாம் மீன் பொரிக்கும் போது ஒட்டி அதை எப்படி ஈஸியான மெத்தடில் நம்ம நல்லா க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது வந்து சோட்டா மாவு, ஆப்பச்சோடா அதையும் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா ஹையாக வச்சுக்கோங்க. சிலிண்டர் அடுப்பை வந்து நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம போட்டு இந்த சோட்டா மாவையும் அந்த எலுமிச்சம் சாறையும் நல்லா போட்டு இது ஒன்று ஒரு டைம் நல்லா நீங்கள் தேய்க்கவெல்லாம் வேணாம். நல்லா ஒரு டைம் நல்லா அப்படியே சுற்றி நல்லா தேய்ச்சிக்கோங்க. நல்லா தேய்ச்சி நல்லாவே இதாகட்டும். கொஞ்சம் வேண்டாம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. இல்லைன்னா இன்னொரு அரை அரை எலுமிச்சம்பழத்தையும் அதையும் நல்லா பிழிஞ்சு விட்ருக்கோங்க. இது ம ஒரு மாதிரி நல்லா மொ முறை நல்லா வந்து நுரை நல்லா பொங்கும். அடுத்தது நம்ம என்ன நம்ம டூத் பேஸ்ட்டு என்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த டூத் டூத் பேஸ்ட்டை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் நீங்கள் அதில் தடவிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூணும் லெமன் பேஸ்ட்டு, ஆப்பச்சோடா மூணுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு, அஞ்சு நிமிஷம் இல்லாட்டி ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு இதே மாதிரி நல்லா நுரை வந்துடும் பாருங்கள். நல்லா நுரை வரணும். நல்லா நுரை வந்து நம்ம நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து கை சூடு தாங்க முடியாது. அதனால இல்லை கத்தியில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு கரண்டி அல்லது ஒரு கத்தி, எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து நல்லா இதெல்லாம் வச்சுட்டோன்னா நான் கீழே இறக்கி வச்சுக்கிட்டு இந்த நம்ம பாத்திரம் விளக்குற கம்பி இருக்குல்ல, அதில் வந்து ஒரு தேய் சும்மா ரொம்பலாம் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்டெயின் பண்ணிக்க வேணாம். நம்ம கையை போட்டு ரொம்பலாம் அதுங்க வேணாம். நம்ம இப்படி தேய்ச்சாவே அந்த இதெல்லாம் போயிடும். பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். அந்த இதில் உள்ளதெல்லாம் கத்தியில் வேணால் நம்ம எடுத்து விட்டோம்னாலும் போயிடும். நம்ம கத்தியை வச்சு அதை சுரண்டி விட்டாவே போயிடும். இல்லைன்னா நம்ம இப்படி அந்த அந்த ஸ்க்ரப்பரில் நம்ம வந்து இப்படியே நம்ம இது பண்ணாவே வந்துடுது. ஈஸியான முறையில் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து தோசைக்கல் வந்து உங்கள்கிட்ட ரொம்ப நாள் இதே மாதிரி கருப்பாக இரு ஆயிருச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கழுவுனீங்கன்னா வந்து நம்மளுக்கு கை வலிக்காமல் நம்ம வந்து இதை வந்து நம்ம கழுவி எடுத்துடலாம். சுத்தமாக அழகாக நம்மளுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் எஸ்டிஎம் வ்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு வந்து கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு. இது ஒரு நாலு வருஷமாக யூஸ் பண்ணுற கல். Thanks for வாட்சிங். Bye bye friends.